அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வேலை கிடைக்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். என்னோட சொந்த ஊர் ஸ்ரீலங்கா, கேரளா இல்ல. இப்ப அங்க நடக்கிற பிரச்சனைனால என் குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். எங்க உண்மையை சொன்னா வேலை கிடைக்குமோ கிடைக்காதோன்ற பயத்துல நான்.
சலூருக்கு போன வண்டி எடு.
விளங்க இல்ல. உங்களுக்கு இது முன்னாடியே தெரியுமா?
വിളങ്ങയില്ലേ കഥയ്க்கிறேன்னு പറയാൻ തുടങ്ങിയപ്പോ തന്നെ എനിക്ക് മനസ്സിലായി നീ കേരളക്കാരനല്ലെന്ന്. പോ, വണ്ടി എടു.
அப்போ அந்த 7 நாள் டெஸ்ட் நான் எப்படி வண்டி ஓட்டுறேன்றதை பொறுத்து இல்ல, நான் உண்மையா இருக்கனா இல்லையான்றதை பொறுத்து. அப்படிதானே? எனக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல. உங்களை ஒரு வாட்டி கட்டிப்பிடிக்கட்டுமா?
முடியாது.
இல்ல பிடிப்பன், இல்ல பிடிப்பன் சார். எனக்கு அப்பவே தெரியும் நீங்க ரொம்ப நல்ல மனுஷன்.